வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வெண்டிக்காயை பொரித்து குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த குழம்பு வெள்ளிக்கிழமை நாட்களுக்கு இன்னும் விசேஷமாக இருக்கும். இந்த ஒரு குழம்போடையே சாப்பிட்றலாம். நிறைய பேருக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி ஒரு 1/4 கிலோ வெண்டிக்காயை வச்சு இன்றைக்கு நாங்கள் நிறைவான நல்ல குழம்பு ஒன்று தான் வைக்க போகிறோம். வாங்க சமைக்க தொடங்குவோம். தாச்சி அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த எண்ணெயில் வெண்டிக்காய்களை போட்டு பச்சை நிறம் மாறாமல் பக்குவமாக பொரித்து கொள்ளுவோம். இந்த வெண்டிக்காயை பொரிக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. நான் இதில் 100 mlக்கும் குறைவாக தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதுலேயே நாங்கள் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருவோம். வெண்டிக்காயை நிறம் மாற மட்டும் பொரிக்கக்கூடாது. அப்போ வெண்டிக்காயில் ஒரு கயர்த்தன்மை வரும் எங்களுக்கு. அதால் பச்சை நிறமாகவே பொரித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வெண்டிக்காய் பொரித்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் இதே எண்ணெயில் வெங்காயத்தை கொஞ்சம் பொரித்து எடுத்துக்கொள்வோம். நான் இதில் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்துலேயும் கொஞ்சம் சின்ன சின்ன வெங்காயங்கள் அதை ரெண்டாக பிளந்துட்டு அப்படியே போட்டு ஒரு நிமிஷம் போல் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கொள்வோம். வழமையாக நாங்கள் குழம்புகளுக்கு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வதக்கிட்டு குழம்பு வைப்போம். இன்றைக்கு நாங்கள் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக பொரிச்சிட்டு குழம்பு வைப்போம். அதுவும் வெண்டைக்காயோட கலந்து தான் வைக்க போகிறோம். எங்களுக்கு சில நேரங்களில் கறிகளை சமாளித்து வைக்க வேண்டிய நிலைமைகளும் சில நேரம் வரும். ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அப்படியான நேரத்தில் நாங்கள் வெங்காயத்தை மெல்லிசாக அரிஞ்சு போடுறதை விட இப்படி பெருசு பெருசாக கொஞ்சம் பொரிச்சிட்டு போட்டு வச்சோம்னா எங்களுக்கு குழம்பு கொஞ்சம் பொலிவாக இருக்கும். கொஞ்சம் தாராளமாக 4-5 பேர் வடிவாக சாப்பிடலாம். ஒரு கறி என்றாலும் வடிவாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வச்சு கொள்ளலாம். இன்றைக்கு எங்களோட வீட்டையும் இந்த ஒரு குழம்பு தான். அதால் கொஞ்சம் குழம்பை பெருசாக வைப்போம்ன்ட்டு தான் நான் இப்படி வெங்காயத்தையும் கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டு பொரித்து எடுத்திருக்கிறேன். நாங்கள் இதே எண்ணெயில் வெண்டைக்காயும் பொரிச்சிட்டோம், வெங்காயமும் பொரிச்சிட்டோம். இன்னும் எண்ணெய் மிச்சம் இருக்குது. நாங்கள் இனி கறியை வைப்போம். சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். அதே பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுவோம். இந்த எண்ணெயில் கடுகு போட்டுக்கொள்ளுவோம். அதோட பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். வெந்தயம் கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த எண்ணெயிலேயே உள்ளி சேர்த்துக்கொள்ளுவோம். நான் ஒரு முழு உள்ளியை இடித்து வச்சிருக்கிறேன் தோலோட, அதையும் போட்டுக்கொள்ளுவோம்.
உள்ளியை இப்படி தோலோடு இடித்து போடுறது தான் நல்லது. தோலில் நிறைய நல்ல சத்துகள் இருக்குது. பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். நான் அந்த குண்டு மிளகாய் தான் போடுறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு எல்லாத்தையும் கலந்து விடுவோம். நான் இதில் வெங்காயம் கொஞ்சமும் சேர்க்கல. அதே நேரம் இந்த உள்ளி வந்து கருகக்கூடாது, நல்ல பொன்னிறமாக பொரிபட வேணும். கருக விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு குழம்பு நல்லா இருக்காது. உள்ளி வதங்கிட்டுது. இதை நாங்கள் தக்காளி பழம் சேர்த்து கொள்ளுவோம். நான் சின்னதாக 2 தக்காளி பழம் எடுத்து மெல்லிசாக வெட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த தக்காளி பழத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அப்போ கெதியில் அவிஞ்சிரும். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை நாங்கள் மூடி விடுவோம். மூடி வச்சோம்னு சொன்னால் தக்காளி பழம் கெதியில் அவிஞ்சிரும். இப்போ திறந்து பார்ப்போம். நான் இடையில் ஒருக்கா திறந்து கலந்து விட்டுருந்தேன். இப்போ தக்காளி பழம் எல்லாம் அவிஞ்சிட்டுது. எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எங்களோட குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூளை போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் 3 மேசக்கரண்டி அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எங்களோட தேங்காய் பாலை விட்டுக்கொள்வோம். இது தண்ணி பால் தான் விடுறேன். முதல் பால் வேறையாக எடுத்து வச்சுருக்கிறேன். எங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளத்துக்கு விட்டுக்கொள்ளலாம். புளியும் விட்டுக்கொள்ளுவோம். வெண்டிக்காய் குழம்புக்கு நாங்கள் புளி கட்டாயம் விட வேணும். என்ன தான் தக்காளி பழம் சேர்த்தாலும் புளி கொஞ்சம் விட்டே ஆக வேணும். அதோட மஞ்சளும் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து விட்டு கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். ஏற்கனவே தக்காளி பழத்துலேயும் நாங்கள் உப்பு போட்டிருந்தோம். அதால் அளவு பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பால் வச்சுருந்த பாத்திரத்தை கழுவி அந்த தண்ணியையும் நான் இதில் விட்டுக்கொண்டேன். எங்களுக்கு குழம்பு எவ்வளவு தேவையோ அந்த அளத்துக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமென்றாலும் சேர்த்து கொள்ளலாம். இனி நாங்கள் குழம்பை மூடி வச்சு கொதிக்க விடுவோம். இப்போ குழம்பு கொதிச்சிட்டுது. குழம்பை ஒரே அடியாக மூடி வைக்கக்கூடாது, பால் பொங்கி கீழே ஊற்றிடும். இடைக்கிட திறந்து நாங்கள் கலந்து விட வேணும். இப்போ குழம்பு கொதிச்சது காணும். இனி நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற வெங்காயத்தை முதல்ல சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் மரக்கறி எதுவும் போடாட்டாலும் இந்த வெங்காயத்தோடையே சாப்பிடலாம். இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும். இனி நாங்கள் வெண்டைக்காயை சேர்த்து கொள்ளுவோம். ஏற்கனவே நான் வெங்காயத்தில் மட்டுமே குழம்பு வச்ச வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன்.
நாங்கள் இப்படியே மெல்லமாக இருக்கா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இடையில திறந்து பார்க்க வேணும். இடையில ஒருக்கா திறந்து கலந்து விடுவோம். அப்போ தான் இந்த வெண்டைக்காயிலையும் வெங்காயத்துலேயும் நல்லா உப்பு புளிப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். கலந்து விட்டுட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இதில் முதல் பால் விட்டு கொள்ளுவோம். நாங்கள் விரும்பினா இதை இப்படியே கொஞ்சம் வத்த விட்டுட்டு இறக்கிடலாம். ஆனால் கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கும். முதல் பால் விட்டோம்னு சொன்னால் அந்த புளிப்புத்தன்மை குறைவாக இருக்கும். இப்போ முதல் பாலை விட்டுக்கொள்ளுவோம். முதல் பால் விட்டதுக்கு பிறகு நாங்கள் குழம்பை மூட தேவையில்லை. இப்படியே மெதுவாக கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர மட்டும் விடுவோம். நல்ல நெருப்பில் ஒரு கொதி வரட்டும். எங்களோட குழம்பு நல்ல ஒரு கொதி வந்துட்டுது. இந்த நேரம் உப்பெல்லாம் கணக்காக இருக்காண்டு நாங்கள் பார்த்து பத்தாட்டி போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட குழம்புக்கு உப்பெல்லாம் அளவாக இருக்குது. நாங்கள் இதை இப்படியே அடுப்பை குறைச்சிருப்போம். நல்லா குறைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் விடுவோம். 5 நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட குழம்பு வத்திட்டுது. எண்ணெயெல்லாம் லேசாக பிரிஞ்சு வருகுது. இந்த கணக்கு காணும். இதை விட விட்டோம்னு சொன்னால் இந்த குழம்பு நல்லா வத்தி போயிடும். நான் கொஞ்சம் குழம்பாக தான் இதை வைக்கிறேன். எங்களோட குழம்பு தயாராகிட்டுது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். குழம்பு ஆறிட்டுது. ஆறுனதுக்கு பிறகு பாருங்கள், குழம்பு பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதோடையே நாங்கள் சாப்பிட்றலாம். எங்களோட சுவையான செலவு குறைவான வெண்டைக்காய் குழம்பு தயாராகிட்டுது. வெங்காயமெல்லாம் போட்டிருக்கிறோம். அப்படியே இந்த ஒரு குழம்பு காணும் அள்ளி ஊற்றிட்டு சோறு சாப்பிட்றலாம். ஒரு 250 கிராம் வெண்டைக்காயில் முழு குடும்பமும் தாராளமாக ருசியாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட vendakkai kulambu தயாராகிட்டுது. எங்களோட குழம்பு பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.